Hi friends, welcome to Big Topic. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து விஜய் அவர்களை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அதாவது விஜய் அவரோட முகத்திரையை நான் கிழிக்கிறேன், அவர் பார்த்தோம்னா எந்த மாதிரியான வேலைகளை பண்ணிட்டு இருக்காரு பாருங்க அப்படின்னு அவரை பற்றி அலசி ஆராய்ஞ்சு ஒரு வீடியோ போடுற அப்படின்ற பேரில் ஒரு கிரிஞ்சித்தனமான விஷயத்தை பேசியிருக்காரு. அது கூட பரவாயில்ல, இவர் என்ன பேசினாலும் பார்த்தோம்னா கீழே கமெண்ட்டில் ஃபயர் இருக்கும், ஸ்டேஜில் என்ன பேசினாலும் சீமானும் சரி இவனும் சரி பேசினாலும் பார்த்தோம்னா அப்படியே கைதட்டி விசில் அடிக்கிறதுக்கும் பார்த்தோம்னா மூலம் மலங்கின சில தம்பிகள் இருப்பாங்கல்ல. ஸோ அவங்கள கண்ணில் யாராவது இந்த வீடியோ பட்டால் கூட ஏதாவது ஒன்று ரெண்டு பேர் திரும்பினா கூட பயங்கர ஹாப்பி எனக்கு. ஸோ அந்த அளவுக்கு தான் பார்த்தோம்னா சில விஷயங்களை பேசி வச்சிருக்காரு திரு சாட்டை துரைமுருகன் அவர்கள். அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அவர் பேசின அந்த ஃபுல் வீடியோலாம் நம்ம பார்க்கல. ட்விட்டரில் பார்த்தோம்னா ஒரு சின்ன கிளிப்பு வந்துச்சு. இந்த ஒரு கிளிப்பே போதும் பார்த்தோம்னா இவருக்கு பயங்கரமான நம்ம ரிப்ளை எல்லாம் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தோம்னா சில தற்கொலைத்தனமான விஷயங்கள் தான் பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் கத்தி திரைப்படத்தில் விவசாய நிலங்களை பாதுகாக்கிற மாதிரி நடிச்சுட்டு ரியல் லைஃப்பில் பார்த்தோம்னா விவசாய நிலங்களை அழித்து ஸ்கூல் கட்டியிருக்காரு. அதாவது ஸ்கூல் கட்டியிருக்காரு, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஸ்கூல் கட்டியிருக்காராமா. ஸோ ரியல் லைஃப்பில் பார்த்தோம்னா ஒரு ஹீரோ கிடையாது, ரியல் லைஃப்பில் தான் ஹீரோ. இந்த மாதிரியான வேலைகள் தான் விஜய் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. கொஞ்சமாவது யோசிக்கிற திறன் பார்த்தோம்னா இருந்துச்சு அப்படின்னா இவரும் சரி, இவர் வீடியோவை பார்த்துட்டு கீழே கமெண்ட்டில் ஃபயர் விட்டாங்களா அந்த தம்பிகள், அவங்களுக்கு இருந்துச்சுன்னா கூட பார்த்தோம்னா கொஞ்சமாவது ஒன்று ரெண்டு பேர் நீ என்ன அப்படி பேசிகிட்டு இருக்க லூஸ் தரமான்னு கேட்டிருப்பாங்க. அவங்களும் கேட்கல, இருந்தாலும் அதை யோசிக்கல அப்படின்றது கிளியராக தெரியுது. விஜய் அவர்கள் கத்தி திரைப்படத்தில் எதுக்காக போராடினார்? விவசாய நிலங்களை அழித்து அங்கே ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் ஒரு ஃபேக்ட்ரி கட்ட போகிறது. ஸோ அதுக்காக பார்த்தோம்னா அவங்க வந்து போராடினாங்க. விஜய் அவர்களும் எதிர்த்து போராடினார். இதுதான் அந்த படத்தோட கதை. அந்த படத்தோட கதை அப்படி வந்ததுக்கப்புறமா பல திரைப்படங்கள் விவசாயிகளை பாதுகாக்கிற மாதிரி எடுத்தாங்க. அந்த படம் அதுக்கு ஒரு ப்ளஸ் அமைஞ்சிச்சு. ப்ளஸ் தமிழ்நாட்டில் இப்படியெல்லாம் நடக்குதா அப்படின்னு நிறைய மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த திரைப்படமாகவும் கத்தி திரைப்படம் இருந்துச்சு. அதன் மூலியமாகவும் ஒரு ப்ளஸ் தான். சரி, அந்த டாபிக் இப்போ நம்மளுக்கு முக்கியம் இல்லை. இவர் சொல்லியிருக்காருல, விஜய் அவர்கள் விவசாய நிலங்களை அழிக்கிறாரு, அதே மாதிரி படத்தில் விவசாய நிலங்களை பாதுகாக்கணும்னு சொல்கிறாரு அப்படின்னு. இப்போ ரியல் லைஃப்பில் விஜய் அவர்கள் விவசாய நிலங்களை அழிச்சதாக வச்சுக்குவோம். அழிச்சு என்ன பண்ணிட்டாரு? கஞ்சா ஃபேக்ட்ரி கட்டியிருக்காரா, இல்லை ஒயின் ஷாப் கட்டியிருக்காரா, இல்லை ஏதாவது மக்களுக்கு தேவையில்லாத ஃபேக்ட்ரி கட்டி அதில் இருக்கிற கழிவுகளை பார்த்தோம்னா மண்ணில் இறக்கியிருக்காரா, இல்லை வேறு ஏதாவது பார்த்தோம்னா மக்களுக்கே யூஸ்ஃபுல்லாக இல்லாத மக்கள் எதிர்க்கிற ஒரு திட்டத்தை எடுத்து பார்த்தோம்னா கட்டி எது ஒன்று பண்ணிகிட்டு இருக்காரா? அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. விவசாய நிலங்களை அழிச்சு, நீங்கள் சொல்கிறீங்களா இந்த விவசாய நிலங்களை அழிச்சு அப்படின்னு, அந்த இடத்துல ஸ்கூல் கட்டியிருக்காரு. அறிவை மேம்படுத்தக்கூடிய ஒரு இடம், கல்வியை குழந்தைங்களுக்கு தரக்கூடிய இடம், மக்கள் பார்த்தோம்னா கல்வி படித்து இன்னும் மேலே முன்னேறதுக்கு உண்டான ஒரு ஸ்கூல், அதை தான் பார்த்தோம்னா ஸ்கூல் கட்டி கொடுத்துருக்காரு, ஒரு பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்துருக்காரு. இதுதான் ஒரு நல்ல விஷயம், வேறு எந்த ஒரு தவறான விஷயம் கிடையாது. நீங்கள் சொல்கிறீங்களா விவசாய நிலங்களை விஜய் அழிச்சிட்டாரு அழிச்சிட்டாரு அப்படின்னு, எந்த விவசாயி அந்த இடத்துல இருக்கிற விவசாய நிலங்களை விஜய் அழிச்சார் அப்படின்னு நடுரோட்டில் உட்காந்து போராட்டம் பண்ணி அது தமிழ்நாடு ஃபுல்லாக பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. எந்த மக்கள் பார்த்தோம்னா இங்கே ஸ்கூலை வேண்டாம், விஜய் அவர்கள் இங்கே கட்டவே கூடாது அப்படின்னு போராடினாங்க. இந்த ஸ்கூல் கட்டியே பல வருஷம் ஆயிருச்சு. ஆனால் இப்போ தான் இவங்க எடுத்து புதுசாக சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ மக்கள் யாராவது இந்த இடத்துல விஜய் அவர்கள் ஸ்கூல் கட்டுறதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், நான் எங்களோட நலங்களை தரமாட்டோம்னு எந்த மக்கள் உட்காந்து போராடினாங்க? பரந்தூர் மக்கள் மாதிரி, இல்லை எட்டு வழிச்சாலை சேலத்தில் நடந்துச்சுல்ல அந்த மாதிரி மக்கள் மாதிரி யார் போராடினாங்க? அப்படி போராடினதையும் மீறி விஜய் அவர்கள் அவங்க எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு அந்த இடத்த பார்த்தோம்னா அப்படியே அழிச்சு ஸ்கூல் கட்டியிருக்காரு அப்படிங்கிறது ஏதாவது கொண்டான ஒரு நியூஸ் இருக்கா? எதுவுமே கிடையாது. இப்போ விஜய் அவர்கள் அந்த இடத்துல பார்த்தோம்னா ஒரு ஃபேக்ட்ரி கட்டுற மாதிரியோ, இல்லை வந்து ஒயின் ஷாப் கட்டுற மாதிரியோ, இல்லை வேறு ஏதாவது மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லாத ஒரு ஃபேக்ட்ரி கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கூட மக்கள் போராடி இருப்பாங்களே என்னமோ. அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லை. அவர் பார்த்தோம்னா வாண்டடாக வந்து ஒரு ஸ்கூல் கட்டி மக்களுக்கு தேவையான கல்வி கொடுக்குறான்னு வந்திருக்காரு போல். அதுக்கு பார்த்தோம்னா மக்கள் ஓகே சொல்லியிருக்காங்க, கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுத்துருக்கு, ஸ்கூல் கட்டியிருக்காங்க, அவ்வளோதானே. இது ஒரு நல்ல விஷயம்தான். கத்தி படத்தில் விஜய் அவர்கள் விவசாய நிலங்களை அழித்து ஒரு ஸ்கூல் கட்ட வர்றாங்க, அதை வந்து நாங்கள் எதுக்குறோம் அப்படின்னு போராடல. ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் ஒரு மிகப்பெரிய ஃபேக்ட்ரி கட்ட வர்றாங்க அப்படின்றக்காக தான் அவர் போராடினார். இந்த படத்தில் ஃபஸ்ட்டு இதை நோட் பண்ணீங்களா அப்படிங்கிறதே தெரியல. சரி ஓகே, உங்களுக்கு தான் மூளைக்கு பதிலாக பார்த்தோன்னா வேறு ஏதாவது இருக்க சீமான் அவரோட பேச்சை கேட்டு அதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ விவசாய நிலங்களை அழித்து விஜய் அவர்கள் கொடுத்துருந்தாலும் மக்கள் போராடினதுக்குண்டான ஒரு நியூஸை மட்டும் காட்டுங்க, நான் ஓகே சொல்லிக்கிறோம். அதுக்கப்புறமா இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் உங்கள் அண்ணன் இன்னும் கட்சியில் இருக்கிற சில முக்கியமான பொறுப்பாளர்கள் எல்லாமே எங்கே குடியிருக்கீங்க? அது எல்லாமே ஒரு காலத்தில் விவசாய நிலங்களாக இருந்த இடத்துல தான் நீங்களே அதெல்லாம் அழிச்சிட்டு வீடு கட்டி குடியிருக்கீங்க. நீங்கள் எதுக்கு குடியிருக்கீங்க அப்படின்னு கேட்டால் என்ன ஆகுறது? சரி, உங்கள் அண்ணன் ஒவ்வொரு மாவட்டமாக போகிறாருல்ல, அங்கே போய் ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலையோ 3 ஸ்டார் ஹோட்டலையோ பார்த்தோம்னா சூட் ரூம் போட்டு தங்குவார். அந்த இடம் இருந்த பிளேஸ் எது? அதுவும் ஒரு விவசாய நிலம் தானே. விவசாய நிலத்தை அழிச்சு நீங்கள் வந்து 5 ஸ்டார் ஹோட்டல் கட்டியிருக்க, நான் எதுக்கு இங்கே தங்கணும், இதை பார்த்தோம்னா அழிச்சிட்டு அந்த இடத்துல விவசாயத்தை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி உங்கள் அண்ணன் எதுக்காவது பேசியிருக்காரா? எதுவுமே இல்லையே. இந்த உலகமே பார்த்தோம்னா இருக்கிற எல்லா இடங்களும் விவசாய நிலங்கள் தான். அது நம்ம தேவைக்காக பார்த்தோம்னா நம்ம அழிச்சு வீடு கட்டி குடியிருந்துட்டு வர்றோம் அப்படின்னு பார்த்தா நம்ம பண்ணுறதே மிகப்பெரிய தப்பு தான். மக்களுக்கு தேவையில்லாத ஒரு ஃபேக்ட்ரி கட்டுறாங்க அப்படின்னா அந்த விவசாய நிலங்களை அழிக்கிறதுக்கு யாரும் விட மாட்டாங்க. ஆனால் அது ஒருத்தர் ஸ்கூல் கட்டுறதுக்கு வர்றாரு அப்படின்னா கண்டிப்பாக ஏற்றுக்குவாங்க. அதனால மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னாலும் ஏற்றுப்பாங்க. இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியாத நீங்களாக பார்த்தோம்னா எப்படி தான் கட்சியில் முக்கியமான பொறுப்பில் இருக்கீங்க? நீங்கள் பேசுகிறதையும் பார்த்தோம்னா கைத்தட்டி விசில் அடிச்சு கும்பல் ஒன்று இருக்குது. சரி அப்படின்னா விஜய் அவர்கள் அந்த விவசாய நிலங்கள் இழிச்சதாகவே இருக்கட்டும், அவர் அந்த ஸ்கூலை இடிச்சுட்டு அந்த இடத்துல பார்த்தோன்னா விவசாயமே பண்ணட்டும். நீங்கள் குடியிருக்கிறவங்க வீட்டெல்லாம் இடிச்சிட்டு பார்த்தோன்னா அந்த இடத்துல விவசாயம் பண்ணுவீங்களா? அப்படி ஓகேவாக இருந்தால் சொல்லுங்கள். விஜய் அவர்கள் பண்ணது தவறுன்னு வச்சுக்குவோம். இதுதான் ஒரு பாயிண்ட்டு. நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இவங்க சொல்கிறாங்கல்ல, அதாவது திரள் நிதியை விஜய் அவர்கள் கட்டியிருக்கிற அந்த ஸ்கூல் கூட கம்பேர் பண்ணுறாங்கல்ல, இருக்கிறதே பார்த்தோம்னா இதுதான் ஒன்றா நம்பர் முட்டாள்தனம். அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் திரள் நிதி வாங்குறோம்னு சொல்லி எங்களை கலாய்க்கிறீங்க, திட்டுறீங்கள, உங்கள் விஜய் என்ன பண்ணுறாரு, தனியாக ஒரு ஸ்கூல் கட்டி அது மூலமாக மக்கள்கிட்ட இருந்து பணத்தை பிடுங்குறாருன்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது கூட தெரியாதவங்ககிட்ட இதை பற்றி பேச வேண்டியதாக இருக்குது பாரு நம்ம சுச்சுவேஷன் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஸோ நீங்கள் திரள் நிதி யார்கிட்ட வாங்குறீங்க? உங்கள் கட்சியில் இருக்கிறவங்ககிட்ட, மக்கள்கிட்ட வாங்கி உங்களோட பாக்கெட்டில் போட்டு நீங்கள் பார்த்தோன்னா வெட்டி செலவு பண்ணுறீங்க. இதனால மக்களுக்கு ஏதாவது யூஸா? எந்த யூஸும் இல்லை. மக்களுக்கு எந்த யூஸும் இல்லை. நோட் பண்ணிக்கோங்க. விஜய் அவர்கள் ஒரு ஸ்கூல் கட்டியிருக்காரு. அந்த ஸ்கூலில் பார்த்தோம்னா குழந்தைங்களை கொண்டாந்து சேர்க்குறாங்க, அதுக்கு ஃபீஸ் கட்டுறாங்க. விஜய் அவர்கள் அந்த ஃபீஸை வாங்கிக்கிறாரு. பதிலுக்கு என்ன பண்ணுறாரு? அந்த குழந்தைங்களுக்கு கல்வி கொடுக்குறாரு, நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்குறாரு. அங்கே ஸ்கூலில் கல்வி மட்டும் கிடையாது, நிறைய விளையாட்டுகள் கற்றுக் கொடுப்பாங்க. எந்த மாதிரியானதாகட்டும் அந்த ஸ்கூலுக்கு வந்து அவங்க ஃபீஸ் கட்டினாங்க அப்படின்னா அந்த ஃபீஸுக்கு பதிலாக விஜய் அவர்கள் நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்குறாரு அந்த ஸ்கூலில். அதன் மூலமாக மக்களுக்கும் குழந்தைங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதுதான் பார்த்தோன்னா அவங்க ஃபீஸ் வாங்குறாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மக்கள்கிட்ட இருந்து காசை வாங்கிக்கிறீங்க, அதை நீங்கள் செலவு பண்ணிக்கிறீங்க. ஸ்டேஜ் போடுறோம், மீட்டிங் போடுறோம், அதெல்லாம் ஓகே தான். அதெல்லாமே இதுக்கு தானே செலவு பண்ணுறீங்க. அதில் ஒரு 10 ரூபா மக்களுக்காக செலவு பண்ணியிருக்கீங்களான்னு இல்லை. மக்கள்கிட்ட திரள்நிதியை வாங்கி நீங்கள் திரட்டி அப்படியே பார்த்தோம்னா சொகுசான வாழ்க்கை வாழ்றீங்க. இதில் மக்களுக்கு எந்த யூஸும் இல்லையே. நீங்கள் வாங்குற திரள்நிதினால மக்களுக்கு எந்த யூஸும் இல்லை. ஆனால் விஜய் வாங்குற அந்த ஃபீஸ்னால குழந்தைங்களுக்கும் மக்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த ரெண்டுக்கும் பார்த்தோம்னா இதுதான் வித்தியாசம்.
இது தெரியாத ஒரு குரூப் பார்த்தோம்னா திரள்நிதியை உள்ள சொருகுது. விஜய் அவர்கள் 15 வருஷமா இல்லை 20 வருஷமா, கிட்டத்தட்ட 20 வருஷமாவே பார்த்தோம்னா கல்விக்கு தேவையான உதவிகளை தொடர்ந்து பண்ணிகிட்டே தான் இருக்காரு. அவர் எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸை படிக்க வச்சிருக்காரு, இலவசமாக ஒரு ஸ்கூலே கட்டி கொடுத்து படிக்க வச்சுட்டு இருக்காரு. அதைத்தான் இவங்க தூக்கிட்டு வராங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா அவர் மூலமாக படித்த எத்தனையோ பேர் இன்றைக்கி பார்த்தோம்னா வேலையில் இருக்காங்க, கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்காங்க, வெளிநாடுகளில் வேலை பார்க்குறாங்க. ஸோ கல்விக்கு முக்கியத்துவம் விஜய் அவர்கள் மட்டும் இல்லை, கட்சியில் இருக்கிற தொண்டர்கள், அதாவது மக்கள் இயக்கமாக இருக்கும்போது ரசிகனாக இருந்த அவங்க கூட பார்த்தோம்னா உதவி பண்ணியிருக்காங்க. கல்விக்கு விஜய் அவர்கள் பண்ணாத உதவியே கிடையாது, எவ்வளோ உதவிகள் பண்ணியிருக்காரு. 2008 ஒரு ஸ்கூலே கட்டி கொடுத்துருந்தாரு. இப்போ அதே 2008 காலகட்டத்தில் விஜய் அவர்கள் சினிமாவில் இருந்திருக்காருல்ல, அந்த 2008 அப்பவே ஸ்கூல் கட்டியிருக்காரு. அதே காலகட்டத்தில் உங்கள் அண்ணன் சீமான் அவர்களும் பார்த்தோம்னா டைரக்டராக படங்கள் எடுத்துகிட்டு இருந்தார், சினிமாவில் நடிச்சிட்டு இருந்தார். அப்புறமா அவரே சினிமா துறையில் தான் இருக்கார். விஜய் அவர்கள் சினிமா துறையிலேருந்து ஒரு ஸ்கூல் கட்டி கொடுத்துருக்காரு. உங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் எந்த ஸ்கூலை கட்டி கொடுத்துருக்காரு? இல்லை ஏதோ ஒரு ஸ்டூடெண்ட் படிக்க வச்சிருக்காரா? அதுக்குண்டான ஒரு ப்ரூஃப் காட்டுங்க. எதுவுமே இல்லை. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தோன்னா வெறும் பேச்சு மட்டும் தானே தவிர மக்களுக்கு எந்த உதவியும் இவங்களால கிடையவே கிடையாது. நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு கட்சி மக்களுக்கு தேவையான கட்சியே இல்லை. ஏன்னா மக்களுக்கு உதவி பண்ணியிருந்தானே தேவையான கட்சியாக இருக்கும். இவங்க மீட்டிங் போட்டு போட்டு எல்லாத்தையும் பேசி பார்த்தோம்னா எங்களை கொண்டு வந்தீங்கன்னா நாங்கள் இதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறது, எங்களை கொண்டு வந்தால் தான் நாங்கள் ஆட்சியில் வந்து உங்கள் பணத்தை வச்சே நாங்கள் உங்களுக்கு உதவி பண்ணுவோம் அப்படின்றதெல்லாம் பார்த்தோம்னா அரசியல் நிலைப்பாடு கிடையாது. விஜய் அவர்கள் 15 வருஷமாக அவரோட சொந்த பணத்தை போட்டு மக்களுக்கு எவ்வளோ உதவிகள் பண்ணிட்டு அதுக்கப்புறமா எலெக்ஷனுக்கு வர்றாரு. இப்போ பண்ணவங்களை நம்புவாங்களா, இல்லை நாங்கள் வந்தால் பண்ணுவோம் எங்களை நம்புங்க அப்படிங்கிற நம்புவாங்களா? விஜய் அவர்கள் பார்த்தோம்னா இந்த சர்க்கார் ஆடியோ லான்ச்சில் சொல்லியிருப்பார், நாங்கள் வந்து சர்க்கார் அமைச்சிட்டு தேர்தலில் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுக்கு ரீசன் என்னென்னா, நாங்கள் ஆல்ரெடி மக்களுக்கு உதவிகள் பண்ணிட்டு இப்போ வந்து அரசியலில் குதிச்சு அடுத்தது எலெக்ஷனில் நின்று ஜெயிக்க போகிறோம்னு சொல்லியிருக்காரு. விஜய் சொல்கிறது என்ன அப்படின்னா, நாங்கள் வந்தால் நல்லது பண்ணுவோன்றது கிடையாது, நாங்கள் ஆல்ரெடி நல்லது பண்ணிட்டு தான் வந்திருக்கோம், இன்னும் எங்களை கொண்டு வந்தீங்க அப்படின்னா இன்னும் நல்லது பண்ணுவோம்னு சொல்லியிருக்காரு. அவரோட தனிப்பட்ட சம்பளத்தில் வாங்கின பணங்களையே பார்த்தோம்னா விஜய் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க கேரளாலலாம் உதவி பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு உதவிகள் போய் சேர்ந்துருக்கு. ஸோ நல்லது பண்ணிவிட்டு அவர் அரசியலுக்கு வர்றாரு. உங்களை மாதிரி நாங்கள் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா நல்லது பண்ணுவோம் அப்படின்னு நிற்கல. மக்களோட பணத்தை வந்து திரள்நிதியை கொள்ளையடிச்சு சாப்பிடல, அதெல்லாம் அவருக்கு பழக்கமே கிடையாது. அப்படியே ஸ்கூல் கட்டினாலும் அவர் நடித்து கஷ்டப்பட்டு அங்கே இங்கே கீழே விழுந்து அடி வாங்கி அது இது பண்ணி அந்த சம்பளத்தில் தான் அவர் ஸ்கூல் கட்டியிருக்காரு. அதுக்கே நீங்கள் குதிக்கிறீங்க? நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்ஸாவது படிக்க வச்சுருப்பீங்களா? ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு நோட் புக்கு, பென்சில் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்துருக்கீங்களா? எதுவுமே கிடையாது. வெறும் பேச்சு மட்டும். இவங்க இப்படி பண்ணுறாங்கன்றத ஒரு குறை, அவங்க அப்படி பண்ணுறாங்கன்றத ஒரு குறை, இந்த குறை குறையாக சொல்லிகிட்டே தான் வரீங்களே தவிர நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? மொத்த குறையும் உங்ககிட்ட வச்சுக்கிட்டு மற்றவங்களை குறை சொல்கிறதா பார்த்தோம்னா இருக்கிறதுலே மிகப்பெரிய முட்டாள்தனம் அப்படின்னு நான் சொல்கிறது. ஆனால் இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் என்ன பேசினாலும் கை தட்டுற அந்த தம்பிகள் இருக்காங்களா, அவங்களோட நிலைமை நினச்சா தான் நம்மளுக்கு ரொம்பவுமே பாவமாக இருக்குது. அவங்களுக்கு ஒன்று என்ன சொல்லிக்கிறேன், உங்களோட பாக்கெட்லேருந்து உங்களுக்கே தெரியாமல் இவங்க எடுத்து பெரிய ஆளாயிட்டு இருக்காங்க. அதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும். இவங்க பேசுகிற திட்டுற திமுக, அதிமுக, டிவிகே எல்லாருமே ஆகட்டும், யாராவது ஒருத்தராவது பார்த்தோம்னா மக்களுக்கு தேவையான வகையில் உதவிகள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்க சொந்த காசை போட்டு பண்ணியிருக்காங்க. இந்த கட்சியில் இருக்கிற எல்லாருமே பணத்தை வாங்கி இவங்க செலவு பண்ணிக்கிறாங்க. இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் பார்த்தோம்னா அரசியல் தெளிவு மட்டும் இல்லை, அறிவு தெளிவும் வேணும். அதில் தான் பார்த்தோம்னா அரசியலே தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் இவங்க பேசுகிற அரசியலை மட்டும் நம்பிட்டு பின்னாடி போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அறிவு இல்லை அப்படின்றதா என்னோட ஒப்பீனியன். சரி, ஓகே, இதுக்கு மேலே என்ன பேசுறது அப்படிங்கிறது தெரியல. திரு சாட்டை துரைமுருகன் அவர்களே, விஜய் அவர்கள் விவசாய நிலங்கள் அழிச்சிட்டாருன்னு சொல்கிறீங்களா? அவர் அழிச்சிட்டு ஒன்றும் கார்ப்பரேட் நிறுவனம் நடத்தலை, கல்வி நிறுவனம் நடத்துகிறாரு. மக்களுக்கு கல்வி போய் சேருது. அதே மாதிரி உங்களை மாதிரி திருநீதி திருட்டு அவர் பாக்கெட்டில் போட்டுக்கல. ஸோ இது புரியாமல் பார்த்தோம்னா நீங்கள் வந்து எதை எதை கம்பேர் பண்ணி பேசுகிறீங்க அப்படிங்கிறத தெரியல. சரி, ஓகே, நீங்கள் பேசுகிற எல்லா வீடியோவும் பார்த்தோம்னா எங்களுக்கு கண்டென்ட் தான். அதனால் இன்னும் எவ்வளோ வீடியோ வேணால் போடுங்க. எங்களுக்கு கண்டென்ட் கிடைக்காம ரொம்பவுமே கஷ்டமாக தான் இருக்குது. அதுவும் நாம் தமிழர் கண்டென்ட் அப்படின்னா விஜய் ஃபேன்ஸ்க்கு டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி எல்லாருக்குமே பயங்கர ஹாப்பி. அதனால கண்டென்ட் மேலே கண்டென்ட் கொடுத்துட்டே இருங்க. நாங்களும் பார்த்தோம்னா அதை பற்றி பேசிகிட்டே இருக்கோம். நான் என்ன நீங்கள் பேசுறதெல்லாம் வேஸ்ட் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். வியூஸ்க்காக பேசுகிறீங்களா, பேசுங்க, ஒன்றும் பண்ண முடியாது. டிவிகே 2026 மிகப்பெரிய இடத்துக்கு அங்கீகாரம் பெறப்போகுது. அது தெரியாமல் நீங்கள் இன்னும் வளரிட்டு இருக்கீங்க. சரி, நடத்துங்க, அவ்வளோதான், வேறு என்ன சொல்கிறது. ஸோ நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் பார்த்தோம்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. யாராவது ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்களா லிங்கை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே இதை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. Big Topic சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema news அப்படின்னு நிறைய நம்ம சேனலில் தொடர்ந்து வரப்போகுது.